சிலர் கேட்கிறார்கள், ஒரு எம்.எல்.ஏ ஆகி என்ன செய்ய முடியும் என்று. ஒத்த சீட்டு முத்தையா என்று என் உறவுகள் என்னை கிண்டல் செய்யலாம். நான் இந்த கூட்டத்திலே பதிவு செய்கிறேன், 1.5 லட்சம் மக்களை பலி கொடுத்த அந்த வலி சுமந்த நாளிலிருந்து பதிவு செய்கிறேன். இங்கு பன்றி குடிசைகளை விட மோசமாக வாழ்ந்த அந்த என் ஈழத்து உறவுகளுக்கு சட்ட ரீதியான அத்தனை அடி பெருமூச்சு விடுகின்ற வகையில் மாற்று ஏற்பாடுகளை இந்த மண்ணில் செய்வதற்கு காரணமாக இருந்தவன் வேல்முருகன் என்பதை உலக என் ஈழத்தமிழ் உறவுகளுக்கு பதிவு செய். இந்த கூட்டத்தொடரில் கூட 3000 வீடுகளை கட்டித் தருவதற்கான உத்தரவை பெற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நியாயமான குடும்ப அட்டைக்கு தரப்படுகின்ற அத்தனையும் எம் ஈழ உறவுகளுக்கு தர வேண்டும் என்பதில் இருந்து அவர்களுக்கான சாலை, குடிநீர், கல்வி, ஒன்றாவிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்க முடியாது அவர்கள் வந்த காலத்தில் அனுமதி கிடையாது. அதற்கு பிறகு அதை போராடி பெற்றோம். அதற்கு பிறகு உயர்நிலைப் பள்ளி வரை கொண்டு வந்தோம். அதற்கு பிறகு உயர்கல்வி கலை அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்தோம். சமீபத்தில் தான் இன்றைக்கு பொறியியல் படிக்கிறதுக்கு அனுமதி பெற்றிருக்கிறோம். இன்னும் இந்த ஒன்றிய அரசு மருத்துவ கல்வி படிப்பதற்கு என் ஈழ உறவுகளுக்கு அனுமதி இல்லை. அதை கூட கடந்த கூட்டத்தொடரில் மன்றாடி இருக்கிறேன்.